அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. அன்பு நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோவில் அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத்தின் ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதைக் கண்டு உலகில் பெரும்பாலானவர்கள் அதிர்ச்சியடைந்ததோடு மட்டுமல்லாமல் பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஊக்கமடைந்தனர். நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு மனித உடல் சில காலத்தில் மண்ணோடு மண்ணாக மாறிவிடுவது, எலும்புகள் மட்டுமே எஞ்சுவது என்பது யாருக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புனிதமான நபர்களின் பரிசுத்த உடல்கள் இந்த உலகை விட்டு மறைந்த பிறகும் எப்போதும் பூக்கள் போல புத்துணர்ச்சியுடனும் மணமுடனும் நிலைத்திருப்பது என்பதும் ஒரு உண்மையாகும். அன்பு பார்வையாளர்களே, இந்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டில் ஈராக்கில் நடந்தது. அந்த காலத்தில் ஷா ஃபைசல் முதலாமரின் ஆட்சியின் கீழ் இருந்தது ஈராக். ஒரு இரவு ஹஸ்ரத் ஹுஜைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹு ஷா ஃபைசலின் கனவில் தோன்றினார். அவர் கூறினார், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் இரு சஹாபாக்கள் திஜ்ரிஸ் தஜில ஆற்றின் கரையில் இருக்கிறோம். ஆற்றின் போக்கு மாறிக்கொண்டிருக்கிறது, நீர் எங்களை நோக்கி வேகமாக வருகிறது. ஹுஜைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹுவின் கப்ரில் கல்லறையில் ஏற்கனவே நீர் புகுந்துவிட்டது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுவின் கப்ரும் ஈரமாக தொடங்கியுள்ளது. எங்களை இங்கிருந்து எடுத்து மற்றொரு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்ற வேண்டும். இந்த கனவை கண்டவுடன் ஈராக்கின் ஷா மறுநாள் காலை இதை பற்றி முஃப்தி ஆசமுடன் விவாதிக்க முடிவு செய்தார். ஆனால் பரபரப்பான வேலைகள் காரணமாக அவரால் இதற்கு கவனம் செலுத்த முடியவில்லை. அடுத்த இரவு மீண்டும் அதே கனவு அவருக்கு வந்ததுவானாலும் அவர் அதை புறக்கணித்தார். மூன்றாவது முறையாக இந்த கனவு ஈராக்கின் முஃப்தி ஆசமுக்கு தோன்றியது. உடனடியாக அவர்கள் வசீர் ஆசமை அழைத்து ஷாவின் முன்னிலையில் சென்றனர். முஃப்தி ஆசம் தனது கனவை விவரித்தபோது ஷா அதிர்ச்சியடைந்தார். அவர் கூறினார், நிச்சயமாக இந்த கனவை நானும் இரண்டு முறை கண்டிருக்கிறேன். அதன் பிறகு அவர்கள் ஒருவருடன் ஒருவர் ஆலோசித்து முஃப்திகள் இதற்கு ஒரு ஃபத்வா மத தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும், பின்னர் இந்த சஹாபாக்களின் புனித கப்ருகளை கல்லறைகளை திறந்து அவர்களின் பரிசுத்த உடல்களை மற்றொரு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் முடிவு செய்தனர். முஃப்திகள் ஃபத்வா வழங்கினர். இந்த தகவல் பத்திரிகைகளில் வெளியிடப்பட்ட மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பத்து துல் ஹிஜ்ஜாவுக்கு இந்த புனித பணி நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் சஹாபாக்களின் வேண்டுகோளின்படி ஹஜ் யாத்ரீகர்களும் இந்த முக்கியமான தருணத்தில் பங்கேற்க வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக பத்து துல் ஹிஜ்ஜா என்ற தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த நாள் வந்தது. பாக்தாத் நகரத்தின் தெருக்கள் மக்களால் நிரம்பி வழிந்தன.
தொலைவிலிருந்தும் அருகிலிருந்தும் வந்தவர்கள் இந்த பணி நிறைவேற்றப்படுவதை காண காத்திருந்தனர். லுகர் தொழுகைக்குப் பிறகு ஆயிரக்கணக்கான மக்களின் முன்னிலையில் இரு சஹாபாக்களின் புனித கப்ருகள் திறக்கப்பட்டன. கப்ருகளில் நீர் புகுந்திருந்தது. ஆனால் கண்டவர்கள் கண்ட காட்சி விவரிக்க முடியாத ஒன்றாக இருந்தது. ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்ட இந்த புனித நபர்களின் உடல்கள் இப்போது தூங்குவது போல புத்துணர்ச்சியுடன் கிடந்தன. அவர்களின் புனித கண்கள் திறந்திருந்தன. அந்த கண்களில் ஒரு அசாதாரண பிரகாசம் இருந்தது, இதுவரை யாரும் காணாத ஒன்று. நண்பர்களே, இந்த காட்சியை கண்டவர்களில் ஒரு ஜெர்மன் உடலியல் நிபுணரும் இருந்தார். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்ட இந்த புனித உடல்கள் இப்போது தூங்குவது போல தோன்றிய காட்சி அவரை ஆச்சரியப்படுத்தியது. அவர் ஷாவிடம் அனுமதி கேட்டு இந்த கண்களை நெருக்கமாக பார்க்க விரும்புவதாக கூறினார். அனுமதி கிடைத்தவுடன் அவர் சஹாபாக்களின் புனித கண்களை நெருக்கமாக பார்த்தார். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்ட உடல்கள் இவ்வாறு புத்துணர்ச்சியுடன் காணப்படுவது அவரை நம்ப வைத்தது. இந்த காட்சியைக் கண்டு அவர் உடனடியாக ஷஹாதத் கூறி இஸ்லாத்தில் இணைந்தார். இந்த அற்புதத்தைக் கண்டு பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். திஜ்ரிஸ் ஆற்றின் கரையிலிருந்து இரு சஹாபாக்களின் புனித கபர்கள் ஹஸ்ரத் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹூவின் மசாருக்கு அருகில் மாற்றப்பட்டன. இது இப்போது பாக்தாத் நகரத்திலிருந்து முப்பது மைல் தொலைவில் உள்ளது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தில் உறுதியாக நம்பிக்கை கொள்ள எல்லோருக்கும் பாக்கியம் அளிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.